பண்டைக்கு இறைவன் கற்றுக் கொடுத்த விஷயங்களில் ஒன்றுதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ அஹ்லுல் ஜன்னதி ஸலாதா, சொர்க்கவாதிகள் இந்த மூன்று பேரும்தான். சொர்க்கத்துக்கு போகின்றவர்கள் இந்த மூன்று குழுக்கள் மட்டும்தான். யார் அவர்கள் தெரியுமா? தூ சுல்தானின் முக்ஸித்தின் முத்தசத்திக், தூ சுல்தானின் முக்ஸித்துன் முத்தசத்திக் முவஃபக், நீதியான நேர்மையான சமுதாயத்தை சிறந்த முறையில் வழிநடத்திய ஆட்சியாளர் முதல் குழு. நீதியான நேர்மையான சரியான முறையில் சமுதாயத்தை வழிநடத்திய ஆட்சியாளர் முதல் வகையினர். இரண்டாவது வரஜுலுன் ரஹீமுன் ரகீகுல் கல்பி லிகுல்லி தி குர்பா வ முஸ்லிம். ரஜுலுன் ரஹீம், கருணையுள்ள மனிதர். சொர்க்கவாதிகள் இரண்டாவது குழு. கருணையுள்ள மனிதர், நெகிழ்வான உள்ளம் கொண்டவர். யாருக்கு? ஒவ்வொரு இரத்த உறவுகளுக்கும், நெருக்கமான உறவுகளுக்கும், சொந்த பந்தங்களுக்கும், இந்த உலகத்தில் வாழுகின்ற ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கருணையான உள்ளத்தோடு, நெகிழ்ச்சியான உள்ளத்தோடு உறவினர்கள்.